எப்பவும் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தின்னு சாப்பிட்றத விட்டுட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியாக பச்சை பயிர் கட்லெட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். 1.5 கப் அளவுக்கு பச்சை பயிரை ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி ஒரு இஞ்சி இஞ்சி 5-6 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து ஒரு கை அளவுக்கு நறுக்கின மல்லித்தழையையும் சேர்த்து ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகப்பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கையில் நல்லா உருட்டி இந்த மாதிரி அரை இன்ச்சு சைஸுக்கு வடை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டியாக இந்த மாதிரி தட்டி தனியாக எடுத்து வச்சிருங்க. கட்லெட்டுக்கு சட்னி ரெடி பண்ணிக்கிறதுக்காக பேனில் 2 டீஸ்பூன் ஆயில், ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி பழம், 15 பூண்டு சேர்த்து நல்லா வறுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு டீஸ்பூன் ஆரிகானோ, அரை டீஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக சீஸ், அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து சட்னியை தனியாக வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கட்லெட் எல்லாத்தையும் மீடியம் ஹீட்ல இருக்கிற ஆயிலில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வேணும்னா ஏர் ஃப்ரை கூட பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். திருப்பி திருப்பி விட்டு கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு வெளியே எடுத்துருங்க. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பச்சை பயிறு கட்லெட் சூப்பராக ரெடி. சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும்.